வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1133ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. தார் ரோட் ஃபேஸுங்க இது. மொத்தம் வந்து 7 சென்ட்டுங்க. இதுதான் இடங்க. 38க்கு 110ன்னு இருக்குதுங்க. மொத்தம் வந்து 7 சென்ட்டுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. பக்கத்தில் அங்கங்கே வீடு ஒவ்வொன்று இருக்குதுங்க. வீடு கட்டலாங்க தாராளமாக. EB connection இருக்குதுங்க. அதுவும் வந்து பைப் கனெக்ஷனுமே பக்கத்துல எல்லாம் போயிட்டுருக்கு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோட்டம் இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க இந்த லேண்டு. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த 7 சென்ட் லேண்டு சேர்ந்தே வந்துங்க மொத்தமாகவே 8 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடுங்க, ரேட்டெல்லாம் குறையாதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் பல்லகோன்பாளையங்க. பல்லகோன்பாளையம் பைபாஸ்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 2 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு வீடு தெரியுது பாருங்கள். தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.